அனைவருக்கும் வணக்கம். உலகத்தில் தலை சிறந்த இரண்டு புத்தகத்தை சொல்லலாம். உணவில்லாமல் வாழும் கலை, உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிற மனமும் உடலும் சேர்ந்து செய்கின்ற ஒரு மருத்துவம். ஒரு மருத்துவம் என்று சொன்னால் மனம் உடல் ரெண்டு சேர்ந்து செய்கின்ற மருத்துவம். இந்தியாவில் முதல் முறையாக மனதுக்கும் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் மூணுக்குமான மருத்துவம் உலகத்தில் முதல் முறையாக. இதற்கான முறையான கல்வி அறிவு இருக்க வேண்டும், ஆழ் மனதை பற்றி அறிவு இருக்க வேண்டும், உணவினுடைய பக்க விளைவை பற்றி தெரிந்திருக்க வேண்டும், ஜீரண நீரை பற்றி தெரிஞ்சிருக்க வேண்டும், ஆழ் மனதை பற்றி தெரிந்திருக்க வேண்டும், உணவினுடைய பக்க விளைவை பற்றி தெரிஞ்சிருக்க வேண்டும். எந்த உணவும் எந்த உணவு பழக்கத்தும் பழக்கத்துக்கும் ஆரோக்கியத்தை தொடரவில்லை. உணவு பழக்கத்தில் ரத்தம் கெடும். எதை சாப்பிட்டாலும், சாதாரண ஒரு சர்க்கரை சாப்பிட்டாலும் ரத்தத்தை கெடுக்கும் என்று நாம் தெரிந்திருக்க வேண்டும். இது ஆழ்நிலை அடிப்படையாக கொண்டது, ஆழ் மனதை அடிப்படையாக கொண்டது. அதனால் மேலோட்டமாக மருத்துவம் என்பது வேறு, ஆழ்நிலை மருத்துவம் என்பது வேறு. ஆழ்நிலை மருத்துவத்தை புரிந்து கொண்டு ஆழ்நிலை பழக்கத்தை நாம் தெளிவுபடுத்தினால் மட்டும்தான் ஆரோக்கியத்தை தர முடியும். இது மேலை நாட்டு மருத்துவத்தில் கிடையாது. மேலை நாட்டு மருத்துவம் என்பது ஐந்தறிமையும் ஆறாம் அறிவையும் அடிப்படையாக கொண்டது. புலன்களை தாண்டாதது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகினால் புலன்களை தாண்டி நாம் மனதில் இருக்கிற ஐயங்களை நீக்கி உடலுக்கு கேடு தராத உடலுக்கு கேடு தராத பயிற்சி நாம் பின்பற்ற வேண்டும். ஆகையினால் நாம் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நாம் இந்த ஆழ் மனதை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம் தொடர்ந்து. நிறையா பேர்த்துக்கு ஆழ் மனதை பற்றி நிறைய சந்தேகம் இருக்குது. ஆனால் ஆழ்மனம் என்பது பல கோடி ஆண்டா யாரும் பேசுகிறதே இல்லை. ஆழ்மனை தியானம்பாங்க, ஆழ்நிலை தியானம், ஆழ்நிலை மருத்துவம் இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆழமான புரிதல் இருக்க வேண்டும். முதல் பசியை பற்றி புரிதல் இருக்க வேண்டும், உணவை பற்றி புரிதல் இருக்க வேண்டும், ருசியை பற்றி புரிந்திருக்க வேண்டும். எந்த உணவை சாப்பிட்டாலும் அது ரத்தம் கெட்டு போகும் என்று புரிதல் இருக்க வேண்டும். எந்த உணவை சாப்பிட்டாலும் அது பெருங்குடலை பெருங்குடலை கெடுக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டே ரெண்டு விஷயம் தான் இருக்குது. ரத்தத்தை கெடுக்கின்ற உணவுகள், ரத்தத்தை கெடுக்காத உணவுகள். அதாவது உணவு பாதை, அதாவது குடலை சுத்தம் செய்கின்ற உணவு பழக்கம், குடலை சுத்தம் செய்யாத உணவு பழக்கம், இதெல்லாம் இதெல்லாம் எதில் கிடையாதுன்னு கேட்டிங்கன்னா சராசரி இயற்கை மருத்துவமோ அல்லது உலகத்தில் சொல்லப்படுகின்ற பல்வேறு வகையான மருத்துவத்தில் அது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் வந்து அரைகுறை மருத்துவம். ஆனால் இது பரிணாம அறிவியல் மருத்துவம். ஒரு மனிதன் தனக்குத்தானே எப்படி தனக்குத்தானே சிந்திக்கிறான், தனக்குத்தானே செயல்படுகிறான், தனக்குத்தானே முன்னேறுகிறான், அதே போலத்தான் தனக்குத்தானே மருத்துவம் செய்கின்ற ஏழாம் அறிவு மருத்துவம்.
ஒரு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வங்கிறது ஏழாம் அறிவை அடிப்படையாக கொண்டதை தவிர அது ஐந்தாம் அறிவையும் ஆறாம் அறிவையும் அடிப்படையாக கொண்டது அல்ல. ஆக ஒரு மனிதன் நோயிலிருந்து விடுதலை பெற்றாலே அவன் ஏழாம் அறிவை பெற்றவன் என்று பொருள். மீண்டும் அவன் தன்னுடைய உணவு பழக்கத்தை மாற்றிக்கொள்ளலாம். மீண்டும் அவன் ஜீரண நீரை சுரக்க செய்யலாம். மீண்டும் அவன் ஜீரண நீரை அமைதிப்படுத்தலாம். மீண்டும் அவன் பெருங்குடலை சுத்தம் செய்து கொள்ளலாம். எல்லா வசதியும் ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டும். அதுதான் இயற்கை அறிவியல். அதை விடுத்து அதை விட்டுட்டு இப்படி செய்ய அப்படி செய்ய மருந்து மாத்திரை சாப்பிட்டா தான் நல்லாகும் அப்படின்னு சொல்றதுலாம் அடிப்படையில் தவறானது. அது இயற்கைக்கு எதிரானது. அதனால தான் வெள்ளைக்காரன் கூட அதனால வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரங்க கூட எங்கே சத்தம் கேட்க? உங்க சத்தத்தை நிறுத்துங்க. யாரு நீ? மணியா? யாரு? மணி கோபால். உங்களை மீட் பண்ணுங்க உங்களை. மணி கோபால் யார் புதுசா வந்திருக்கீங்க?
ஆமா சார், ஆமா சார்.
நீ எங்கிருந்து வர்றீங்க? ஒரு நிமிஷம் சொல்லுங்க. உங்களை இப்ப உங்க சத்தம் பயங்கரமா இருக்கு. இதே ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குது. இது இது நீங்க ஆமா, இது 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 வந்து அமைதியா, இது வந்து பயிற்சி இருபது நிமிஷம் பேசும்.
அப்படியா சார்? வெளிய வந்துடவா?
இது அமைதியான சூழல தான் நீங்க பயிற்சி கேட்க முடியும். அமைதியா இருக்கணும், எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது.
Okay sir, okay sir.
தொந்தரவு இல்லாத நேரத்துல தொந்தரவே இருக்கு இல்லாத இருக்கிறது நீங்க வரணும்.
Okay.
சத்தத்தோடு
மியூட்ல ஓட்டு
Okay sir.
பக்கத்துல எந்த சத்தம் இருக்கக்கூடாது.
வகுப்ப கவனி.
Okay sir, okay sir.
ஆஹ் வகுப்புக்கு வ- ஆமா, இது வகுப்பு தான். இது இந்த வகுப்புல ஒரு இருபது நிமிஷம் பேசுவான். அந்த சூழலில் உற்பத்தி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டா. இல்லைன்னா இது ரெக்கார்டாகி எல்லாத்துக்கும் போகுது. இது இப்போ அவங்க சந்தேகம் கேட்கறாங்க.
Okay sir. Okay sir, okay sir.
அந்த மாதிரி சூழல் உருவாக்கிட்டு வாங்க. ஆ, நன்றி.
Okay sir. Thank you, thank you, thank you, thank you, thank you.
ஆ நன்றி. வரலாம், நீங்கள் எப்போ வேணா வரலாம். ம். ஆக ஆ, ஆ, என்னமோ பேச வந்தோம் இல்லையா? ஆக ஆ சரி, நம்ம அந்த இதுக்கு போயிடலாம்.
ஆழ்மன பதிவு. ம்.
ஆமாம், ஆழ்மன பதிவுங்கிறது தான் பெரிய பிரச்சனை. இந்த ஆழ்மன ஆழ்மன பதிவை பற்றி யாரும் பேசுறது இல்லை. அந்த ஆழ்மனவை பற்றி பேசாதனால தான் பிரச்சனை வருது. இன்னும் இன்னும் நாம வந்து ஆழ்மனதை பற்றி நாம் அந்த அந்த சந்தேகத்தை புடுங்கி எறிஞ்சிடணும். புடுங்கினா தான் அது நல்லா.
சரி.
ஏன்னா திருப்பி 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 நம்மளை கொண்டு அங்கே விட்டுரும். நம்மளை அறியாமையே கீழ் கீழ் நிலைக்கு போயிடும். ஆனால் ஆரோக்கியம் ஆரோக்கியத்தை இழுத்து பிடிச்சிட்டோம்னா ஆரோ ரத்தம் கெட்டு போயிரும், உடம்பு கெட்டு போயிரும். உள்ளே தங்கி இருக்கிற இறை, உள்ளே தங்கி இருக்கிற கடவுள், உரே உள்ளே திரு உள்ளே தங்கி இருக்கிற சிவன், இவன் போயிருவானுங்கிற இவன் போயிருவானுங்கிற எண்ணம் தொடர்ந்து இருந்துட்டே இருந்தா அதை வென்றலாம். வாயில போடுறதுக்கு முன்னாடி போ- ஆஹ் அந்த எண்ணம் வந்துட்டு வாயில போடும் பொழுது நம்ம சிவன் போயிருவான் அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும்.
சரி. ஆ.
சரிங்க.
அப்படின்னு நினைச்சா இப்படி எல்லாம் அதுதான் அங்க. அப்ப அதுக்கு ஒரு குறுக்கு வழி கண்டுபிடிக்கணும்.
சரிங்க. ம்.
ஒரு பழச்சாறு சாப்பிட்டாவோ அல்லது வேற ஏதாவது சாப்பிட்டாலோ ஒண்ணும் பண்ணாது. இந்த திடப்பொருளை போடுகின்ற பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும். அது அன்புக்காக கொடுக்கறாலும் சரி, அது வம்புக்காக கொடுத்தாலும் சரி, புரிதல் வந்துட்டு அவங்க போயிடுவாங்க. ஏன்னா நமக்கு அந்த இந்த வயிறு ஒத்துக்காது. சாதாரண உணவே அது புற நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் இயற்கையாகவே பரிணாம அறிவியல் அடிப்படையில் சாதாரண உணவே அது புறந்தள்ள ஆரம்பித்து விடும். எனக்கு என்னதான் கொடுத்தாலுமே அந்த ஆனா உடம்பு ஒத்துக்காதுன்னு எனக்கு தெரியும். அப்ப அது அரசாங்கமே கொடுத்தாலும் அந்த உடம்பு ஏத்துக்காது. யாரு கொடுத்தாலும் உடம்பு உடம்பு தனி இயற்கையான இது அரசாங்கத்துக்கு தெரியாது.
சரி.
நான் கூட இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி இங்க சி- சிறையில வந்து நான் இருபத்தி ஒரு நாள் இருந்தேன். சிறையில, இங்க சப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க சிறையில. அப்ப அப்பெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. அப்ப அப்பவுமே என்ன சாப்பிடுவேன்னா, அந்த நான் தனியா வெளியிலிருந்து வாங்கிட்டு வந்து வாழைப்பழமும் இந்த பன் அந்த இபிசி ஈரோடு பிஸ்கட், அந்த பன் ரொட்டி, அந்த இது பிரெட்டு பிரெட்டு ரொட்டி அதுதான் சாப்பிடுவேன். ஆனால் அவங்க சாப்பிடவே மாட்டேன். அவங்களுக்கு ஆமா, தினம் அஞ்சு ரூபா லஞ்சம் கொடுத்துருவேன். யாருக்கு? அந்த இவனுக்கு அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா லஞ்சம் கொடுத்துட்டோம்னா நமக்கு வீட்டுல இருந்து கொண்டாந்து கொடுத்துருவோம். நாம வந்து ஒரு இது அரசியல் விளையாட்டுக்காக உள்ள போய் பிடிச்சி ஒரு பத்து இருபது பேர் பிடிச்சி உள்ள போட்டு இருபது பாஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இருபத்தி ஒரு நாள் ரிமாண்ட் பண்ணாங்க. அப்ப இருபது இதெல்லாம் ஒரு விளையாட்டு தான். அப்ப அது ஒரு அரசியல் கட்சி. ஏதோ ஒண்ணு. இப்ப அப்படி அப்ப அந்த சிறை அனுபவம் நான் ரெண்டு தடவை எனக்கு சிறை சப் ஜெயில் இங்க இருக்க சிறைச்சாலையில். அப்புறம் இரு பதினஞ்சு நாள் கழிச்சு வந்தாங்க, அரசியல் அது வெளியே வந்தோம். அது வந்து இது அது மாதிரி நான் இராணுவத்தில் நான் இரு இரு நாலு வாரம் சிறையில் இருந்தேன். அது வந்து நான் எனக்கு வே- இந்த வேலை பிடிக்கலைங்கிறக்காக சொல்கிற பொழுது அது ஒரு மாசம் சிறையில இருந்தேன் நான். அது தூய்மை செய்யற அது அந்த சிறை என்பது வேறு, அது தூய்மையான சிறை. இது வந்து இந்த சிறை. அப்ப எதுக்கு நான் சொல்றேன்னா அந்த உணவு பழக்கத்தை சொல்றேன். அப்ப கூட எனக்கு உணவு பழக்கம் அதான் இருந்தது. ஏன்னா இந்த இயற்கை உணவு பழக்கம் நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. அதனால இந்த சாப்பிட்டா க- தொந்தரவுன்னு எனக்கு எப்ப நல்லா தெரியும். அஹ் எனக்கு தெரியும், வெளியே பேச தெரியாத தவிர ஆஹா நமக்கு சாப்பிட்டா தொந்தரவு வருது அப்படின்னு தெரியும். அதனால வந்து ஒரு தடவை நான் வந்து அஹ், எங்கிருந்துன்னு கேட்டீங்கன்னா அஹ், ஒசூர் ஒசூர்ல இருந்து ஒசூர்ல இருந்து சென்னை வரைக்கும் நாங்க வந்து ஒரு பதினாறு நாள் அஹ், ஒரு மொழி த- தாய்மொழி அப்படிங்கிற தாய்மொழி உயிரை காப்போம் இயற்கையை காப்போம் தாய்மொழியை பேணுவோங்கிறதுக்காக ஒரு ஐம்பது பேர் நடைப்பயணம் போனோம். தினம் ஒரு நாளைக்கு முப்பது இருபது ரெண்டு கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் மொத்தம் நாங்கள் நானூறு கிலோமீட்டர் என்னமோ அப்போ கடந்தோம். அப்போ வந்து அப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா இயற்கை உணவு தான் சாப்பிட்டு போனேன்.
சரிங்க.
கடலை மிட்டாயி, வேர்க்கடலை, அப்புறம் கேரட்டு, வாழைப்பழம், இதுதான். அப்பவே அங்கே சொல்லுவாங்க, என்ன உனக்கு எதுவுமே வர்றது இல்லையாம்பாங்க. ஆஹா, எனக்கு எதுவும் வராதுங்க அப்படிம்பாங்க. எங்களால் நம்ப முடியல. கூட நடந்தே போயிட்டு இருப்போம். எல்லாரும் என்னென்னமோ சாப்பிடுவாங்க. நான் எங்கே போனாலும் அந்த அந்த உணவு பழக்கத்தை ரொம்ப கடுமையாக பின்பற்றுவேன். ஏன்னா எனக்கு எனக்கு எப்பவுமே எனக்கு இயற்கை உணவு ரொம்ப வசதியாக போச்சு. எனக்கு அந்த பேரிச்சை பழம் வேர்க்கடலை இருக்கலாம், டப்புன்னு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். அவங்க அதுக்குன்னு சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு கடையில் உட்காந்துட்டு தின்னுட்டு ஆ ஊண்டு அவங்க ப- அப்பெல்லாம் பார்ப்பேன் நான், என்னடா இப்படி எல்லாம் நம்ம கூடயே போறோம், ஆனா யாரும் கத்துக்க மாட்டாங்க. நான் சாவனா உயிரோட இருப்பேனா அப்படி காப்பி, அதாவது காப்பி அடிக்கிறது கூட கிடையாது. அதே நேர்லயே வாழ்ந்தாலும் கூட அவரு அவர் அவரு வேலை.
ம்.
அது என்ன அந்த இதுக்கு எல்லாரும் படிச்சவங்க, கூட நடக்கிற பூரா இந்த படிச்சவங்க, ஆஹ் இந்த மொழினா என்ன, கல்வினா என்ன, அந்த மாதிரி இப்ப ஆராய்ச்சி பண்றவங்க அவங்களுக்கே சுத்த சூன்யமா இருக்கிறாங்கன்னா அப்புறம் என்ன சொல்றது? அந்த அளவுக்கு இயற்கை இந்த மனம்னு ஒண்ணு இருக்கிறப்போ என்ன கல்வி இருந்தாலும் இந்த மனதுக்கு மேல அடிபட்டு போய்விடுகிறது. என்னது? என்ன பணக்காரன், என்ன பணக்காரன், என்ன அறிவியல், என்ன நீ விண்வெளியிலே போய் உட்கார்ந்து குடியிருந்தாலும் விண்வெளியில போய் குடியிருக்கலாம், புதுசு புதுசா கண்டுபிடிக்கலாம், பத்து நோபல் பரிசு கூட வாங்கலாம்.
அடிபட்டு போயிடுது.
ஆ, அதெல்லாம் மனதுக்கு முன்னால தூ தூளாக்கிடும். அந்த உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கலைன்னா அவனை படுற அவனை படக்கூடிய சித்திரவதை. அப்படித்தான் இந்த ஆப்பிள் ஆப்பிள் போன் கம்பெனிக்காரன், ஆப்பிள் போன் கம்பெனி உலகத்திலே மிகப்பெரிய கம்பெனி. அவனுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசுலேயே அவனுக்கு வந்து கல்லீரல்ல ஃபேட்டி லிவர், கல்லீரல் ஏதோ பிரச்சனையாகி கடைசியில் அது புற்றுநோயா புற்றுநோயா மாறி கடைசியில் ரொம்ப கஷ்டப்பட்டு செத்து போனான். என்னை காப்பதற்கு யாருமே இல்லை, நீ எப்படி உன்னை காப்ப, உன்னுடைய பழக்கம், உன்னுடைய உணவு பழக்கமே தப்பு. வெள்ளைக்காரனே சொல்றான் உணவு பழக்கம் உணவு பழக்கத்தை விட முடியாதுங்கிறான். அப்புறம் என்ன, மருத்துவர்களே உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கல. ஐன்ஸ்டீன் கூட கஷ்டப்படுகின்ற பொழுது அப்ப கூட அவனுக்கு அறிவு வரலையே, உணவு பழக்கத்தை மாற்றி இவர் இவருக்கு ஜீரணம் ஆகலைங்கிறார், எதை சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகலைங்கிறார். அப்ப ஜீரணமாகாத உணவை அவன் அவனுக்கு சொல்ல வேண்டியதானே, அதுவும் தெரியல. கொடுமை. அதாவது உணவு பழத்தை மாத்திக்கலாம், அதை ஜீர நீர் வேலை செய்யலையே அப்ப லேசான பழச்சாறு கொடுக்கலாங்கிற எண்ணம் கூட கிடையாது. அதுக்கு நம்ம இந்திய மருத்துவ எவ்வளோ பரவாயில்ல, உடனே கஞ்சி சாப்பிட சொல்லிடுவாங்க. அப்ப ப பழம் சாப்பிட பழச்சாறு ஆ, பழங்கள் கொடுங்கன்றுவாங்க. நம்ம ஆளுக்கு பரவாயில்ல, பழச்சாறு குடிங்க, ஆ, மா உடனே ஆறு முதல்ல மாதுளை பழச்சாறு சாப்பிடுங்க, அஹ் திராட்சை சூடு, அப்புறம் உடனே சாத்துக்குடி சூ அஹ் சாப்பிடுங்க, சாத்துக்குடி கரைச்சி சாப்பிடுங்க, அஹ் அதெல்லாம் சாப்பிடுங்க, வெங்காயம் போட்டு கஞ்சி தண்ணி லேசாக வச்சு சாப்பிடுங்க. இந்த அறிவு கூட அவனுக்கு கிடையாது. யாருக்கு
மேற்கத்திய அரை டாக்டர்களுக்கு.
அறிவே கிடையாது சுத்தமா. இவனுங்க நம்ம நாட்டு பழக்கத்துல இருக்கிறனால பரவாயில்ல, நம்மளாவது பழங்களா வாங்கிட்டு போவோம், அங்கெல்லாம் எதுவுமே கிடையாது. நாம ஏதாவது ஒண்ணு உடம்பு சரியில்லைன்னு உடனே பழங்கள் வாங்கிட்டு போயிடும். நம்ம என்னன்னா உட- உடம்பு சரியில்லையா ஒரு ரெண்டு பழத்தை வாங்கி கொ- எல்லா எல்லா பழத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு ஒரு ரொட்டி துண்டு வாங்கிட்டு குளுக்கோ அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா நாங்களும் அப்படித்தான் ஒரு குளுக்கோஸு, ஒரு வாழைப்பழம், ஒரு ஆப்பிள், ஒரு ஆரஞ்சு, ஒரு ரொட்டி, ஒரு குளுக்கோஸ் டப்பா எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்து போட்டு. அந்த அறிவு கூட மேலை நாட்டில் கிடையாது. அப்புறம் என்ன சொல்லுவீங்க? அப்புறம் அப்ப நம்ம பரவாயில்ல, அதான் விஷயமே. சரி, இப்ப நம்ம அந்த கல்வி என்பது என்ன சொல்லி முடிச்சுக்கலாம். எங்க நான் எத்தனை அஹ், கடைசியா ஒன்பதா ஒன்பதாவது பாடம் நினைக்கிறேன். கல்வின்னா என்ன? ஒன்பதாவது பாடம் தானே?
எட்டாம் பாடம்.
அஹ், எட்டாம் பாடம். ம். கல்வி என்றால் என்ன எங்க வருது?
எண்பத்தி ஏழுங்க.
அனுபந்தம் தொண்ணூத்தி ஒன்று, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி மூணு, ம், எண்பத்தி ஏழு. சரி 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 சரி. ம். ஆ, செல்வம் என்பது என்ன? அதை மட்டும் படிங்க. எம் எண்பத்தேழு, எண்பத்தெட்டு, எண்பத்தெட்டு நிறுத்திக்கலாம், அப்புறம் மறுபடியும் பேசலாம். ஆ செல்
கேடில் விழிச்செல் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மாடல்ல மற்ற அவை.
ம்
ஒருவனுக்கு அழிவில்லா சிறந்த செல்வம் கல்வியே, மற்ற பொருள் செல்வங்கள் அழியக்கூடியவை. ஆகையால் செல்வங்களே அல்லங்கிறாங்க.
ம் ம்
செவிச்செல்வம் தான் சரிங்கிறாங்க, அப்படித்தானுங்க?
ம் ஆ,
கல்வி ஒருவருக்கு வேற செல்வம் அல்லங்கிறாங்களா எப்படிங்க ஐயா?
ஆமாம் ஆமாம்.
அது
அதாவது செல்வத்தில் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. இந்த கேள்வி காதில் கேட்கற பாருங்க, அதுதான் காதுல கேட்கிற செல்வம் இருக்கே. நல்ல விஷயங்களை காதுல கேட்கணும்.
சரிங்க. ம்.
காதால கேட்கறது, வாயால பேசுறது. வாயால கேட்டு காதால கேட்கறது. கேட்டல்னாவே கல்வியை உள்வாங்குதுன்னு அர்த்தம். அப்ப கேள்வி செ- ரெண்டு செல்வம் இருக்குது. கல்வி செல்வம், கேள்வி செல்வம். கல்வி படிச்சாதான் கேள்வியே வரும். இப்ப ரெண்டுமே ஒண்ணுதான், கேள்வி செல்வம். அப்ப அதனாலதான் நிறைய படித்தவன், நிறைய கேட்டு கேட்டு அறிவு பெற்றவனுக்கு அந்த கடுக்கன் போடுவாங்க.
சரிங்க. அதுக்கு போடுறதுங்களா?
அந்த என்னன்னா அறிவாளி தான் காதுல கடுக்கன் போடுறது.
இப்போதான் பொறந்த குழந்தை குத்தி விட்டுறாங்க. அது என்னத்துக்குங்க ஐயா? அது ஒரு சில உணர்வு என்னங்க ஒரு சில உணர்வுகளை கட்டுப்படுத்துறதுக்குன்னு சொல்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க, மூக்குல குத்து காதுல போடுறது.
அ- அறிவாளின்னு காட்டுறதுக்கு. அறிவாளியாமா அது. அறிவாளிகள் அ- அந்த தோடுடைய சேவை என்ன, காதுல கடுக்கன் போட்டாவோ காதுல தோடு போட்டாவே அவன் மிகப்பெரிய அறிவாளின்னு அர்த்தம்.
ஆனா அது சுத்தமா இல்லைங்க இப்போ. என்ன சொல்றதுங்க, இப்படி போச்சுங்களே.
போச்சு போச்சு. அந்த காலத்துல எனக்கு தெரிய கடுக்கன் போடுவாங்க, பாட்டியில கடுக்கன் போடுவாங்க, பெரியவங்க தாத்தா எல்லாம் கடுக்கன் போடுவாங்க. அப்ப அறிவாளிகள் தான் கடுக்கன் போடுவாங்க, படித்தவர்கள் தான் கடுக்கன் போடுவாங்க.
சரிங்க.
கடுக்கன் போட்டா காதுல தோடு போட்டாவே அவன் அறிவாளின்னு அர்த்தம், பல கலைகள் கற்றவன் அர்த்தம். அதனாலதான் சிவனுக்கோட தோடு உடைய செவியன்னே பேரு, தோடு உடைய செவியன்.
ம்.
அப்ப சகல கலைகள் கற்றவன் அர்த்தம்.
சரிங்க.
வளையல் போடுவாங்க சில பேர், தங்க வளையல் போடுவாங்க, புலவர்கள்லாம் தங்க வளையல் போடுவாங்க. அது என்ன அஹ், பூண் போடுறதுன்னு பார்த்தா புலவருக்கு பூண் போடுதல் அப்படின்னு. அந்த பூணுன்னாவே பூண் போடுதல் ஒரு வளையம் போடுறது. அதெல்லாம் வந்து அந்த அறிவாளிகள் போ- பண்ணக்கூடிய செயல். புரியுதா? அப்ப அறிவாளிகள்னாவே அந்த கா தோடுடைய சேவையன், விடமேறிய பங்கு, இதெல்லாம் வந்து அதனாலதான் ஆஹ், கேள்வியால் தோற்கப்படாத, வள்ளுவரே சொல்லுவாரு, தோற்கப்படாத காது கேள்வியால் தோற்கப்படாத செவி, கேள்வி கேட்டு கேட்டு காது துளைத்திருக்க வேண்டும்பாங்க. இவன் என்ன பண்ணுவான், அந்த காது துளைக்கிறதுக்கு தான் காதுல இந்த இடத்துல ஓட்டை போடுறது.
ம்.
ஓட்டையை போட்டாவே நல்ல கேள்வி ஞானம் உடையவன்னு அர்த்தம்.
சரி.
இதுதான் இதுதான் அடிப்படை.
சரி.
அப்புறம் அது நரம்பு இருக்குது, அது தூண்டப்படுது, அது மூளையோட தொடர்பு, அதெல்லாம் அதெல்லாம் சரிதான் அதெல்லாம். ஆனாலும் இந்த அறிவோட அது இருக்கணும்.
ம்.
நீங்க கேள்வியே கேட்காம காதை குத்திக்கிட்டு இருந்தாங்க இப்ப. அதுக்கு தான் பண்றது. சரிங்களா?
இன்பம் இல்லைங்களா?
மேற்படி
செவி இன்பம். செவியினால் ஆ இன்பம்ங்கிறது அது நல்லத கேட்கறது.
கேட்டுட்டு கேட்க இப்ப இப்பதானே இப்ப இப்ப இன்னைக்கு தானே இந்த ஒரு நாற்பது நாளா கேட்டுட்டு இருக்கு.
நல்லத கேட்கறது.
இதுக்கு முன்னாடி எதோ எவன் சொன்னதே கேட்டுட்டு இருந்தீங்களே. எல்லா முட்டாளுக்கும் சொல்றதை பூரா கேட்டு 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 எல்லாத்தையும் கேட்டு ஏன் ஆரோக்கியத்துக்கு நோக்கி நகரல நீங்க? அப்ப உங்க மனதில் இருக்கிற ஐயத்தை ஏன் அவன் போக்கல? தெரியல. தெரிஞ்ச இந்த புத்தகத்தை படிச்சிருந்தா தானே தெரியும். திருக்குறள் படிச்சிருந்தா தான் தெரியும். தேவாரம் திருவாசகம் படிச்சிருந்தா
சொன்னவங்க சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. அத சொன்னவங்களும் சாப்பிட்டுட்டே இருந்தாங்களாச்சு. இத மட்டும் சொல்லலீங்க. அப்புறம் எல்லாம் சொன்னாங்க. இத மட்டும் சொல்லலீங்க.
அப்புறம் எப்படி புத்தகம் வாங்கணும் விவரம் சொல்ல, புத்தகம் வித்தவும் விவரம் சொல்ல, புத்தகம் அப்ப புத்தகத்தை அவங்க படிச்சே பார்க்கல, அது பின்பற்றவே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. என்னமோ நடந்திருக்குது. ம் ஏன்னா இது இதுதான் நமக்கு வந்து கையில கிடைச்சு, அது கை கட்டுனது வாய் கட்டல, கைக்கு எட்டுனது வாய் கட்டல,
ஆமாங்க.
கிடைச்சிருந்தும் பயனில்லை. நாய் பெற்ற தெங்கமலம். நிறைய பேர் புத்தகத்தை வாங்கி சும்மா வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர்.
ஆமாங்க.
நான் நிறைய விஞ்ஞானிகளுக்கு கொடுத்துருக்கேன். பத்து பதினஞ்சு விஞ்ஞானிகளுக்கு மேல கொடுத்துருக்கேன். எல்லா பெரிய பெரிய விஞ்ஞானிகளுக்கு ஒரு பெரிய பெரிய சம்பளம், ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குற விஞ்ஞானிகளுக்கு நான் கொடுத்துருக்கேன். பேராசிரியர்கள் கூட கொடுத்து, மதுரையில் இருக்கிற பேராசிரியர்களுக்கு மூணு நாலு புத்தகம் விட்டு ஒரு பதிலுமே இல்லை. என்ன படிச்சாங்களா இல்லையும். எவ்வளவு காசு நான் வீ- வீண் பண்ணியிருக்கேன், எவ்வளவு காசு நான் செலவு பண்ணியிருக்கேன் புத்தகத்துக்கு மட்டுமே. கொடுக்குற நன்கொடைகளெல்லாம் அப்படி எக்கச்சக்கம். நானே ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல புத்தகம் கொடுத்துருக்கேன். சரி, அஹ் மேற்படி கூற்றை ஓரளவு விளக்க கடமைப்பட்டு இருக்கிறேன். அஹ்
இயற்கை ம்.
மேற்படி கூற்றை ம்
செல்வங்களே, மேற்படி கூற்றை ஓரளவு விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
ம்,
கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி தங்க நெல்லிக்கனிகளை மழையாக பொழியச் செய்த திருப்பதி கோவிலில் தன தன ஆகஸ் ஆகர்ஷண சக்கரத்தை வெற்றிகரமாக ஸ்தாபித்த ஆதிசங்கரர் தன்னிடம் உடுத்திய துணியையும் ஒரு யோக தண்ட குச்சியும் தவிர வேறு எதுவும் வைத்துக் கொள்ளவில்லை.
ஆ
இதற்கு காரணம் அந்த அவசியம் அவருக்கு ஏற்படவில்லை. அந்த கல்வி கடலில் சகலரும் அடிபணிந்தார்கள். இதைத்தான் மேற்படி குறள் கூறுகிறது. இதுவே நமது குறிக்கோளாக இருக்க முடியும்.
ஆ
அவங்களுக்கு வேற ஒண்ணும் தேவையில்லைங்க.
ஆ, இந்த ஆ, அந்த கேள்வி ஞானம் பெற்றுட்டு இயற்கையோட சேருதலுங்கிற வந்துட்டாவே மற்ற எல்லாமே குறைஞ்சு போகுது. எல்லாத்தையும் விட்டுட்டு தானே போயாகணும். செத்தவனும் விட்டுட்டு போகணும், யோக சமாதிக்கு போகணும் விட்டுட்டு தானே போகணும். பாருங்க, செத்தவனும் விட்டு போட்டு போயிடுறேன், யோக சமாதிக்கு போகணும் விட்டுட்டு தானே போகணும்.
நிறைவுல போறதுங்க. இது இது என்னத்துல போறதுங்க?
குறையில போறது. <laughs>
ஆமாங்க.
குறையில போறது. இதற்கு காரணம் அந்த ரைட்டு. தொழில் என்பது என்ன? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தல் வேற்றுமையான். எல்லா உயிர்களும் பிறவியால் சமமானவர்கள் தான். ஆனால் அவர்கள் செய்யும் தொழிலால் வேறுபாட்டினால் அந்த உயிர்கள் சிறப்பு ஒன்றுக்கொன்று உயர்வு தாழ்வு உடையது. செய்யற தொழில் தான் பிறப்பு ஒன்று தவிர ஆசிரியர் மாணவன் அவ்வளவுதான், ஓட்டுநர் நடத்துனர், ஆசிரியர் மாணவன், இவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்லை. உழவன் வேளாளன் இதெல்லாம் தொழில். உழவன், சமட்டியான், சமட்டியான், அப்புறம் என்னென்ன சொல்றான், கருமான், ஆஹ் சாணான், எல்லாமே தொழில் பெயர். பிறப்புல எல்லாம்
யாருக்கு என்ன வருதோ யாருக்கு என்ன வருதோ அத செய்யலாங்க.
அது ஒரு லட்சம் தொழில் இருக்குதுங்க. ஒரு லட்சம் தொழிலுக்கு மேல கண்டுபிடிச்சி தமிழர் தொழில் மட்டும் ஒரு லட்சம் தொழில் இருக்கு. அத்தனையும் தொழில் பெயரே தவிர பிறவி பெயர் கிடையாது. நாம என்ன பண்ணிட்டா அது பிறவின்னு நினைச்சுக்கிட்டு போட்டு படாத சாதியில போட்டு மாட்டிக்கிட்டு பா கொலை வரைக்கும் போகுது. கொடூரம் கொடூரம் கொடூரம்.
ஆமா.
ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து அவங்க அந்த புரிதல் இல்லாம சேர்றாங்க பாருங்க, அதுதான் அதை விட குடும்பம். திருமணம் பண்ணுவதற்கான நோக்கம் அறிந்து செய்ய வேணும். அந்த இனப்பெருக்கம், அந்த சமூகத்துக்கு மேன்மை, அந்த குழந்தை மேலை மேல்நிலைக்கு வர வேண்டும், உயர்வுள்ள குழந்தையா வர வேண்டும், சான்றோர் என புகழப்படுகின்ற குழந்தைகளாக வர வேண்டும். அதற்காகத்தான் இருவரும் உண்ண சேர வேண்டும். அதான் ஈதலரும் தீவனை விட்டு ஈட்டல் பொருள், காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பெற்றதே இன்பம். எவ்வளவு அற்புதம் எழுதியிருக்காரு. அப்ப அறவழியில தான் பொருள் இட்டோன்னு நாட்டை கெடுத்து குட்டிச்சவர. அதனால வெங்கடேசன் சொன்னாரு. வெங்கடேசனை கேட்கும் பொழுது, இனியன் இது ஒண்ணுதான் அறவழியில் பொருளிட்டுறது ரொம்ப கஷ்டம். மற்ற எல்லா தொழில், இப்ப நான் கூட கட்டடம் கட்டியிருக்கேன், எல்லாம் பூமி கெடுக்கிறதா பல கட்டடம் நான் கட்டியிருக்கேன். நான் தொழில் தர்மத்தை மீறி சொல்றேன், இந்த கட்டடமும் இதெல்லாம் வேலைக்காகாது, இதெல்லாம் பயனற்றது, இதை பூமியை கெடுக்கக்கூடியது. இன்னைக்கு கட்டடம் மாறிடுது, என்ன பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் என்னென்னமோ வந்துருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே மாறிடுது. வெள்ளைக்காரன் சிஸ்டம் இன்னைக்கு கிடையாது. எப்படின்னா மடிக்கிற கட்டடம் தான் வந்துருச்சு. எதிர்காலத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட் இடம் இருந்தா மடிக்கிற கட்டடம். அப்பவே வெங்கட இவருக்கு இவர் அவர் பேர் என்ன, ஜிடி நாயுடு அந்த காலத்துல பண்ணி காமிச்சார். இனி சின்ன வீடு ஒரு ரெண்டு ஒரு ஆளுக்கான வீடெல்லாம் பண்ணி காமிச்சார். இப்ப அதெல்லாம் வரப்போகுது எதிர்காலத்துல. அதாவது வீடு என்ன அப்படியே அஞ்சு அஞ்சு லட்சம் கொடுத்தா வீடு அப்படியே வச்சுட்டு போயிடுற மாதிரி. நீ இந்த மாதிரி கட்டடம் தப்புங்க. இந்த கட்டடம் பயங்கர ஆபத்தானது. இதனால வந்து இந்த சிமெண்ட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு விழுக்காடு இந்த கட்டுமானத்துல மட்டும் புகை வெளியே போகுதுங்கிறான். இந்த கட்டுமானத்துக்கு தயாரிக்கக்கூடிய அதனால் கட்டுமானத்துக்கு தயாரிக்க இந்த க இந்த கருவிகளுக்கு தயாரிக்கிறதுக்கு மட்டுமே நூத்துல இருபத்தி அஞ்சு விழுக்காடு இருபத்தி ஆறு விழுக்காடு கரியாவே போயிட்டு இருக்குதுங்க.
சரி.
இதுக்கு தயாரிக்கிறதுக்கு இவ்வளோ நிலக்கரி செலவாகுதுங்கிறான். அப்ப கட்டுமானத்தோட திட்டத்தை மாத்திட்டோம்னா,
ஆமாங்க, ஆமாங்க.
அதனால நான் குடிசையில இருந்து தொடங்கணும். இங்க
குடிசையில் பழையபடி தென்னந்தடுக்குக்கு வரணுங்க.
ஆமா, ஆஹ் அப்படி தொடங்கினா தான் நம்ம எப்படி இருந்தாலும் விட்டுட்டு போறோம் இல்லையா? அப்ப ஒரு பாதுகாப்பு. இப்படி இல்ல, எளிய வாழ்க்கை எல்லாரும் வாழ்ந்தா தான் இந்த கொலை களவு எல்லாமே குறையும்.
சரிங்க.
எப்ப இதுதான் காரணம். சரி, முடிச்சுக்கலாம். ஆக பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்துள்ள வேற்றுமையான் எல்லா உயிர்களும் பிறவியால் சமமானவர்கள். ஆனால் அவர்கள் செய்யும் தொழில்கள் வேறுபாட்டினால் அந்த உயிர்களின் சிறப்பு ஒன்றுக்கொன்று உயர்வு தாழ்வு உடையது. செய்யற தொழில தான் மாற்று, வேற ஒண்ணும் இல்லை. முக்கியமானவற்றை பற்றி நாம் சிந்திப்போம். பிரம்மணன், பிரம்மணன் என்ற சொல்லுக்கு பிரம்மத்தை அண்டவெளியை உணர்ந்தவன். இவன் பிரம்மன்னா என்னவன் நினைச்சிட்டு இருக்கிறான். பிரம்மணன் சொன்னா விண்வெளியை உணர்ந்தவன், அண்டவெளியை உணர்ந்தவன் அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. இவன் சூத்திரவாளுங்கிறான் நம்மளை பார்த்து. அட படுவாய் அயோக்கிய பயல. ம். பூரா சக்கரை நோயாளிகள் அத்தனையும் பெருவயிறு பிடிச்சவன், அத்தனை நோயாளிகள். கிட்ட போனா நாத்தம் அடிக்கும். சூ உலகத்தை நம்பரன் சூரனுக்கு இந்த பூசாரிகள் தான். உலகத்துல நம்பரன் சூறைகள் அருவருப்பான இந்த பூசாரிகள் தான். ஒழுக்கம் கிடையாது, உணவு ஒழுக்கம் கிடையாது. அந்த இடம் அருவருப்பா நாத்தம் முடிச்சு கிடக்கும். அருவருப்பு நம்பர் ஒன் அருவருப்பு இந்த பூசாரிகள் தான். எல்லா பூசாரியும் இது உலகத்துல எல்லா பூசாரியும் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அவனுக்கு ஒழுக்கமே கிடையாது அவனுக்கு. அதெல்லாம் வேறங்க. இது இவன் இவன் வயிற்று பொழப்புக்கு பிச்சை எடுக்கிறவன் தானே. இவன்ட்ட என்ன இது பாரு, வயிற்று பொழப்புக்கு பிச்சை எடுக்கிறான், வயிற்று பொழப்புக்கு பரிகாரம் பண்றான். பரிகாரம் பண்ணி அப்ப அவனுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, பரிகார நம்பிக்கை. என்னது?
அவங்க கொ- கொ- வீட்லயே இப்ப பிரச்சனைய சரி பண்ண முடியலங்க நம்மளுக்கு சொல்ல வந்துடுறாங்க பாத்துக்கங்களேன்.
ஆஹ் அப்ப இதெல்லாம் வியாபார நோக்கத்துக்காக, வணிக நோக்கத்திற்காக அஹ், கடவுளே வணிகமாக்கியாச்சு. கடவுளை பூரா பிசினஸா மாக்கியாச்சு.
ஆமாங்க, ஆமாங்க.
இவன் இவன் போட்டதான் கடவுள் வருவார், அந்த மாதிரி கடவுளே இவங்க சொல்லித்தான் கேட்பாங்கிற மாதிரி எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப தப்பு. அ- அதனாலதான் உள்ளம் பெருங்கோயில். எப்ப இங்க என்ன வே- நாம் இங்க ஏழாம் அறிவை பத்தி பேசுகின்ற பொழுது ஆறாம் அறிவில் நடக்கிற அத்தனை செய்திகளும் உதவி தள்ளிட்டு இதை பேசுற மாதிரி நமக்கு திருப்பி நம்ம கீழே போயிடும், நம்ம நேரம் விரயமாகுது. அப்ப இதெல்லாம் தள்ளிட்டு போயிடணும்.
சரிங்க.
இது ஆ- ஆமா, ஆழ் மனதில் இருக்கிற தூக்கி புடிங்க டம்முன்னு அந்த வேரோட சொல்றாங்களே, வேரோட புடிங்க, ஆணி வேரோட புடிங்கி வீசிட்டு போயிடணும்.
தேவையற்றதுங்க.
பார்த்தீனிய செடியை புடுங்குற மாதிரி புடுங்கிடணும். அது எதுக்கு அந்த பார்த்தீனிய செடி என்ன புரியல. அஹ் அப்படி புடுங்கி எரிஞ்சிட்டு போயே போகணும். கடைசியில அந்த மண்ணோட மண்ணை மக்கி உரமா மாத்திரணும். அந்த உரமா மாத்தினா
என்ன தேவையோ என்ன தேவையோ அத நோக்கி போ வேண்டியது தானேங்க. இதெல்லாம் விட்டுட்டு போயிற வேண்டியது தானேங்க.
இல்லைன்னா நம்மள திருப்பி நீங்க அதனால கீழ்நிலைக்கு தான் போவீங்க. நீங்க எங்காவது போனீங்கன்னா ஒரு படி கீழே இறங்கிட்டீங்க, அவ்வளவுதான். எந்த முன்னேற்றம் தராது. நீங்க யா- பெத்த பிள்ளையா இருந்தாலும் சரியே, அது மேல் நோக்கி போறதுக்கான சிந்தனை இருந்தா மட்டும்தான் ஒத்து போக முடியும். இல்லைன்னா நம்ம தப்பிச்சு போயிட வேண்டியதுதான். சரியா?
ம். ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
முடிச்சு யார கூப்பிடுறாங்க, யாருன்னு தெரியல. உங்க சத்தம் வருது. ஆ சரி, முடிச்சுக்கலாம் ஐயா. ம் ஓகே. முக்கியமான ஆ, முக்கிய உங்களுக்கு சத்தம் வருதுங்க, நிறுத்துங்க. சவுண்டு வருதுங்க ஐயா. யாரு?
சுரேஷ்குமார்.
அவ்வளவுதான். நான் இங்க கண்ட்ரோல் பண்ணிட்டேன். ஆ சரிங்க ஐயா, ஆ, முடிச்சுக்கலாங்க. முக்கியமான பற்றி நாம் சிந்திப்போம். பிரம்மணன் என்ற சொல்லுக்கு பிரம்மத்தை உணர்ந்தவன் என்று பொருள். பிறப்பினால் சத்திரனாய் இருந்த விஸ்வாமித்திரன் முயற்சியால் பிரம்மசி பிரம்மரிஷி என்ற வசிட்டரால் வாயாலே ஒப்புக்கொள்ளப்பட்டார். அதே தகுதி வாய்ந்தவன் இருந்தா யாராவது ஒத்துக்கலாம். தகுதி வாய்ந்த நிரூபிச்சு காட்டினா அவன் ஒத்துக்கிட்டு போயிடுறான் இல்லையா? சரி, இத்தகைய ஆசிரியர்கள் உலகில் பெருக வேண்டும். அவரவர்கள் தான் மனித அவர்களால் மனித குலமும் நமது குடும்பமும் பெருக முடியும். மனித சமுதாயத்தின் ஆஹ், கௌரவம் நிலைக்கும். அதாவது இந்த மாதிரி சாதிச்சு காட்டுறவங்க நமக்கு தேவை. இந்த மாதிரி
சாதிக்கிறவங்க தான் தேவைங்க.
ஆமா, சாதிக்காத சும்மா ஆசிரியர் பள்ளிக்கூடம் போறது வர்றது திருப்பி வர்றது தப்பு பண்றது இதுல இன்ன- இதுதான் இது இந்த வெள்ளை அஹ் இந்த வெள்ளைக்காரனுடைய கல்வி முறை. இப்ப இந்தியாவில நடக்கிற அத்தனை அக்கிரமத்துக்கு காரணமே வெள்ளைக்காரனுடைய கல்வி முறை தான். இந்த மாதிரி ஒருவன் வந்து அஹ், கீழ்நிலை மேல்நிலை அவன் எந்த நிலையில இருந்திருந்தாலும் சரியே, அவன் சில நல்ல சாதனைகளை செய்த அவனை அவனை காப்பாற்றணும், அவனை வரவேற்கணும், அவன் மேல்நிலைக்கு கொண்டு போகணும். இதுதான் நாம தெரிஞ்சுக்கிற கல்வி முறை. மீண்டும் நாம் இதை பத்தி அது இதுல பேசலாம். சரிங்களா? நன்றி நன்றி.